எங்கள் தினசரி அப்பம். நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். சங்கீதம் நூற்று பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களை தள்ளுகிற மனுஷர்கள் மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அநேகர் உங்களை புறக்கணித்திருக்கலாம், உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உனக்கு துணை நிற்கப் போகிறேன், நான் உனக்கு உதவி செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உன் பகைவர்கள் நீ விழும்படி வலுவுடன் தள்ளி வீழ்த்த முயன்றனர். ஆனாலும் நீங்கள் கீழே விழாதபடிக்கு யெகோவா தேவனே உனக்கு துணையாய் நின்றார். பிரியமானவர்களே, உன்னை தள்ளுகிற ஒதுக்குகிற மனிதர்களை குறித்து கலங்காதே, பயப்படாதே. உன் கண்கள் ஆச்சரியப்படுகிற விதத்தில் ஆண்டவர் உன்னை உயர்த்தப் போகிறார். உங்களை ஒருபோதும் உங்கள் எதிரிகளின் விருப்பத்திற்கு உங்களை கையளிக்க மாட்டார். விசுவாசியுங்கள். ஆமேன்.